முருகன் குமரன் குகனன்று மொழிந்து உருகும் செயல்தந்து உணர்வென்றருள்வாய் பொறும்புங்கவரும் புவியும் பரவும் குறும்புங்கவ என் குணப்பஞ்சரனே. இன்றைய தினம் நமது சேனலில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஜோதிட கருத்தை, மிகவும் அவசியமான ஒரு ஜோதிட கருத்தை காண இருக்கின்றோம். அதற்கு தலைப்பு போலி ஜோதிடர்களும் பெருமாளின் சாபமும் என தலைப்பு. இப்போதெல்லாம் வலைத்தளங்களிலே இந்த நட்சத்திரக்காரர்கள் பழனிக்கு செல்லக்கூடாது, அவர்கள் பல பழனிக்கு சென்றால் அவர்களுக்கு தீங்கு வரும், தீமை வரும், அதுபோன்று திருப்பதிக்கு திருமலைக்கு செல்லக்கூடாது என்றெல்லாம் போலி ஜோதிடர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். புற்றீசல் போல மழைக்காலத்து தோன்றுகின்ற விட்டில் பூச்சிகளைப் போல தற்போது தோன்றியுள்ள இந்த ஜோதிட சிற்றரும்புகள் நமது ஆன்மீகத்திற்கும் வேதத்தின் கண்ணாகிய ஜோதிடத்திற்கும் ஒரு பெரும் தீங்காக வாய்த்த தீமைகள் என்றுதான் இவர்களை சொல்ல வேண்டும். சாஸ்திரங்கள் எல்லாம் துன்பங்கள் விலக ஆலயத்திற்கு செல்ல வழி, ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூறுகின்றன. இவர்களோ இந்த ஆலயத்திற்கு சென்றால், இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்றால் தீமை விளையும் என்று சாஸ்திரத்திற்கு புறம்பான கருத்துக்களை பதிவு செய்வது மக்களிடையே பெரும் குழப்பத்தையும் ஜோதிடத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையையும் நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றது. மக்கள் மனதில் குழப்பங்களையும் உருவாக்குகின்றது. எனவே இத்தகைய பதிவுகளுக்கு கண்டனமாக உண்மை செய்தியை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்ற கருத்தில் உங்களிடையே தற்போது வந்திருக்கின்றேன். ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்லி, ஒரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு சொல்லி இதனுடைய இந்த கருத்திற்கு பதிலை அளிக்கின்றேன்.
இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒருவர் பிரசன்னம் பார்க்க வந்திருந்தார். விருச்சிக ராசி ஆரூடம் ஒன்பதிலே புத பகவான் அமர்ந்திருந்தார். நான் சொன்னேன், உங்களுக்கு நரசிம்ம சுவாமி சம்பந்தமான ஏதோ குறை ஒன்று இருக்கின்றதே என்று சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள், சாதாரண கிராமத்து நபர்கள்தான், பெரிய ஆன்மீகவாதிகள் ஒன்றுமல்ல. ஆமையா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் திருவட்டார் ஆதிகேசவ பெருமான் ஆலயத்திற்கு சென்றிருந்தேன். ஆதிகேசவ பெருமான் ஆலயத்திலே கீழ்ப்பகுதியிலே நரசிம்ம மடம் என்றொரு மடம் இருக்கின்றது. அங்கே அதி அற்புதமான பெருமானின் நரசிம்ம பெருமானின் சாநித்தியம் பெற்ற திருவிக்கிரகங்கள் உலோகச் சிலையாக வைத்து பூஜிக்கப்படுகின்றது அந்த மடத்தில். அங்கேயும் நாங்கள் சென்றோம் என்று அங்கேயும் அங்கே சென்றோம் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், நீங்கள் அங்கே ஆலயத்திற்கு சென்றீர்கள் என்றால் சென் சென்ற நாள் ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, அதைத்தான் இங்கே பெருமாளின் குறையாக காண்கின்றது. நீங்கள் அங்கே சென்றபோது நாம் எதற்கு இங்கே வந்தோம் என்று மனதால் நினைத்தீர்களா என்று சொன்னபோது, ஆம், அப்படித்தான். அடுத்ததாக நான் சொன்னேன், நீங்கள் வெகு காலம் வெகு நேரமாக அங்கே கால் கடுக்க நின்று நின்ற காரணத்தினால் எதற்கு நாம் இங்கே இவ்வளவு சிரமப்பட்டு பார்க்க வேண்டுமா என்று மனதால் நினைத்தீர்கள். அது பெருமாளுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னபோது அப்படி நடுங்கி விட்டார்கள். நானும் பலனைத்தான் சொன்னேன். பலன் நம்மளால் சொல்ல முடிந்ததை தவிர எனக்கும் அப்போது அதிர்ச்சி ஏற்பட்டது. பெருமாள் இப்படியெல்லாமா நினைப்பார்கள்? எனவே அதற்கு தக்க பிராயச்சித்தமாக இன்னொரு முறை அங்கே சென்று தரிசனம் செய்து பெருமாளுக்கு தீபமேற்றி வருந்தி, தவறுக்கு வருந்தி அவனை வணங்க கூறினோம். என்னுடைய கேள்வி, என்னுடைய என்னுடைய பதில், இப்படி ஆலயத்திற்கு சொல்லக்கூடாது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற கோமாளிகளுக்கு, மூடர்களுக்கு, ஜோதிட போர்வையில் இருக்கின்ற போலி ஜோதிடர்களுக்கு ஒரு பதிலாக எடுத்துக்கொள்ள சொல்லுகின்ற ஒரு கதையாகத்தான் இருக்கின்றது. என்ன கதையது? ஆலயத்திற்கு சென்று மனதால் நாம் இங்கே ஏன் வந்தோம் என்று மனதால் நினைத்தவர் நினைத்தவர்களுக்கு பெருமாளின் கோபம் இருக்கின்றது என்றால், சமஸ்த பரிகார ஸ்தலம் என்று நூல்கள் சொல்லுகின்ற பெருமாளின் நூற்றி எட்டு திருத்தலங்களிலே திவ்ய தேசங்களிலே மிக உயர்ந்ததும் உயர் திவ்யமாக விளங்குவதுமாகிய திருமலையை குறித்து அந்த ஆலயத்திற்கு நீ செல்லாதே, காசிக்கு சமமான மலையாக சொல்லப்படுகின்ற பழனிமலையிலே தரிசனம் செய்வதற்கு நீ செல்லாதே என்று ஒருவன் கூறினான் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தேவகோபத்தின் காரணமாக அழிவு ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இது போன்ற ஜோதிடர்கள் பரப்புரை செய்கின்ற தெய்வ விரோத கருத்துக்களை பதிவு செய்கின்ற ஜோதிடர்களுக்கு முருகனின் சாபம், முருகனின் கோபம், பெருமாளின் கோபம் ஏற்படும். அவர்கள் குடும்பத்திற்கு அதன் மூலமாக பாதிப்புகளை ஏற்படும் என்பதனை நான் பதிவு செய்கின்றேன். எனவே அன்பு சகோதரர்களே, நீங்கள் ஜோதிடத்தை எப்படி வேண்டுமென்றாலும் சொல்லுங்கள், ஆனால் இதை போன்ற தவறான கருத்துக்களை, தெய்வ விரோத கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடு வேண்டுகின்றேன். வணக்கம். உங்கள் பிரசன்ன ஜோதிட வித்தகர் அம்சி விவேகானந்தன்.